இது என்னப்பா பத்திரிக்கை? இப்ப இவ்ளோ இவ்ளோ மாடல் வந்திருக்கு, இப்படி போய் அடிச்சிருக்கியோ? நல்லாவே இல்லப்பா.
நல்லா தான் அனிதா இருக்கு, உனக்கு என்ன தெரியும்? புனிதா எப்படிம்மா இருக்கு?
நல்லா இருக்குப்பா. ஆனால் இந்த பத்திரிக்கையெல்லாம் நான் சின்ன வயசில் பார்த்த மாதிரி இருக்குது. இப்போலாம் யாருப்பா இந்த மாதிரிலாம் அடிக்கவே மாட்றாங்க. நல்லா டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட்டாக அடிக்கிறாங்கப்பா பத்திரிக்கையெல்லாம். இது கொஞ்சம் பழைய மாடல் தான், ஆனாலும் நல்லா இருக்கு பார்க்கும்போது.
எனக்கு இது மாதிரினா ரொம்ப பிடிக்கும். ஏன்னா அப்போல்லாம் இது மாதிரி தானே பண்ணுவாங்க. அதே மாதிரியே நான் அடிக்க சொல்லியிருந்தேன்.
என்னப்பா ஒரு பேரை கூட காணோம். என் பேர் வனிதா பேர்ல எங்க?
மாடல் தான் பிள்ளைகளை வாங்கிட்டு வந்திருக்கேன். இன்னும் பேரெல்லாம் எழுதி கொடுத்ததுக்கப்புறம் தான் அடிச்சு தருவாங்க.
இன்னுமே தான் எழுதி கொடுப்பீங்களா? என்னப்பா, எல்லாம் எழுதி தானே வாங்கிட்டு வருவாவ. அப்பாப்பா எனக்கு போட்டோ போட்டுருங்க முன்னாடி, என் போட்டோ வனிதா போட்டோ. ஏன்னா எங்க ரெண்டு பேத்துக்கு தானே காது குத்து.
என்னது ஃபோட்டோ போடணுமா? இங்கே பாரு பாக்கியம், உன் மவளை போட்டோ போடணுமா?
ஏடி போட்டோலாம் எதுக்குடி? இந்த சிம்பிளான பத்திரிக்கை ஒண்ணும் வேணாம். பேர்களை போட்டா ஊரை போட்டு எல்லாம் போட்டா மட்டும் போதும். சரி, பேர் மட்டுமாவது போடுங்க. ஆனா போட்டாலும் போட்டா நல்லா இருக்கும்னு பாத்தி. என் ஃப்ரெண்டு காது குத்துக்கெல்லாம் அவ அம்மா அவ வீட்ல அவ அப்பா அம்மா போட்டோலாம் போட்டுருந்தாம்மா. அதனால தான் எனக்கு ஆசையா இருந்துச்சு.
வேண்டாம்மா, என்னத்தை போட்டோ போட்டுக்கிட்டு நான் நினச்சேன். நீ வேற சொல்ல, என்ன பண்ணலாம்?
பா இவெல்லாம் ஒரு ஆளுன்ட்டு நீங்கள் வேற கேட்டுட்டு இருக்கீங்க. அதெல்லாம் ஒன்றும் வேணாம் விடுங்க. எதுக்கு ஃபோட்டோலாம் போட்டுக்கிட்டு சும்மா? ஆளாவா? ஏ புனிதா அக்கா, என்ன பார்த்தா ஆளு மாதிரி தெரியலையே உனக்கு. ஏடி உனக்கு ஒரு வேலை இல்லை. எப்ப நீ என்ன பண்ற தெரியுமா? ஃபோட்டோலாம் வேணாம், இவளுக்கு பேரை போட்டு விட்ரு. என்ன போட்டு தான் ஆகணும். டேட்டை போட்டு விட்ரு, நம்ம உன் பேர் அம்மா பேர் போட்டு விட்ரு. சிம்பிளாக முடிச்சுக்கோ. இந்த இடத்துல இந்த நேரத்தில் இந்த நாளில் காது குத்து அப்படின்னு முடிச்சுக்கோப்பா.
ஏன் மூத்த மவ சொன்னது தான் கரெக்டு. இதே மாதிரியே பண்ணிவிடுவோம்.
ஆமாங்க, கண்டது கிடையாது அது இது லொட்டு லொஸ்குன்னு ஏங்க போட்டுக்கிட்டு அதெல்லாம் ஒண்ணும் வேணாம்.
பாக்கியம், இந்த பிள்ளைய மாமிங்க பேர் போடலையா?
ஆமாங்க, என் தம்பிய பேர் போடணுமே.
காது குத்துன்னா மாமைங்க பேர் முக்கியமாக போட்டு ஆகணும். அதெல்லாம் போட்டுருவோம். விடு விடு.
வேற உங்க தம்பி உங்க அப்பா அம்மா பேரு? ஆமாப்பா, அப்புறம் அம்மாச்சி தாத்தா பேரு?
பாக்கியம், எங்க பேரெல்லாம் வேண்டாமா, உன் தம்பிய பேரை மட்டும் போடு.
ஆமாம், இது வேற ஒரு பெரிய பிரச்சனை வெறும். உங்கள் அம்மா எதுவும் சொல்ல மாட்டாவ. என் அம்மா இருக்கு பாரு, இது ஒரு பெரிய பெரிய பிரச்சனை உருவாக்கி விட்ரும். ஏன்னா என் பேர் போடாமல் என்னடா நீ பத்திரிக்கை அடிச்சிருக்க அப்படி இப்படின்ட்டு.
கரெக்டா சொன்னீங்க. அதுக்கு தெரிஞ்சிச்சு இப்ப பத்திரிக்கை நம்ம கையில வச்சிருக்கிறது ஒரு வார்த்தை என்கிட்ட காமிக்கல அப்படின்றோம் அப்புறம். ஆமாமா, கூப்பிடடா, போய் கூப்பிட்டுட்டு வரட்டா? ஏங்க போய் கூப்பிட சொல்லுவோமா?
அனிதாம்மா போய் அப்பத்தாவை கூட்டிட்டு வா.
ஓ ஐயோ, நான் போக மாட்டேப்பா. அப்பத்தான் தூங்கிட்டு வேற இருக்குமே, அதை போய் எழுப்புனா சண்டைக்கு வரும்பா. நான் போல.
அட பிள்ளைகளா, போய் மெதுவாக சத்தம் போடாமல் எழுப்புங்க. அப்புறம் ஏன் கோவப்பட போகிறாங்க? நீங்கள் போய் காட்டு கத்தா கத்துனா அப்புறம் கோவப்படாமல் என்ன பண்ணுவாங்க?
அப்படிங்கிறியே. ஒரு நிமிஷம் போய் கூட்டிட்டு வரேன். நீங்க வேணா பாருங்க, வந்ததும் இல்லே என் பேர் போட்டியாடா, போட்டியா போடலையா அப்படின்னு தான் கேட்கும்.
அதெல்லாம் எங்கள் அம்மாவை நீ கரெக்டாக புரிஞ்சு வச்சிருக்க பாக்கியா.
எத்தனை வருஷமா அதுகிட்ட குப்பை கொட்டுறேன்.
போய் நின்றுட்டே இருக்காம கூட்டிட்டு வா அனிதா.
சரிங்கப்பா. நல்லா கொரட்டை விட்டு தூங்கும் போல இருக்கே. எப்படி எழுப்புறது? கத்துனாலும் பிரச்சனை, கத்தாம மெதுவா கூப்பிட்டாலும் இதுக்கு கேட்காது. அப்பத்தாக்கு என்ன பண்ணலாம்? ரொம்ப மெதுவாகவும் இல்லாம ரொம்ப சவுண்டாகவும் இல்லாம கூப்பிடுவோமா? அப்பத்தா அப்பத்தா எந்திரிக்கவே மாட்டுது. நம்மள வேற வர சொல்லிட்டாங்க. இது கத்துனா எந்திரிச்சு அழைச்சு கூட போட்டுரும். அப்பத்தா அப்பத்தா எந்திரி அப்பத்தா. ஐயோ கொரட்டை சத்தம் வேற தாங்க முடியலப்பா. ஏ அப்பத்தா எந்திரி, அப்பத்தா எந்திரின்னு சொல்றல. ஏ அப்பத்தா எந்திரி. என்னடி இப்ப எதுக்குடி என்ன எழுப்புன? இப்ப நீ தான் என்ன ப்ரோ பயமுறுத்திட்ட. நான் பாட்டுக்கு தான் நின்னேன். உன்னை அப்பத்தா அப்பத்தா நீ எவ்வளவு நேரம் கூப்பிட? எந்திரிச்சா தானே, அதுக்கு தான் கத்துனே. இப்படி பேய் மாதிரி உட்காந்து கத்துற? நான் பேய் மாதிரி கத்துறேனா? அடேய் நீ கத்துனியா நான் கத்துறேனா? நான் அசந்து போதான் வந்து நான் தூங்கிக்கிட்டு இருக்கவளை பிடிச்சி கந்தா கத்து கத்துற? எனக்கு வேற வேலை இல்ல, அதான் கத்துனேன். கொஞ்சம் வாரியா, அப்பா கூப்பிடுறாரு. எதுக்குடி உங்க அப்பா என்ன கூப்பிடுறேன்? வா, அப்பா பத்திரிக்கை வாங்கிட்டு வந்திருக்காரு, காது குத்து பத்திரிக்கை. ஓ அப்படியா, அந்த வரேன். ஏலே ஓமாவை தூங்குறவள வந்து அந்த எழுப்பு எழுப்பி காட்டு கத்த கத்தி தலை வலியா வந்துச்சுடா.
அனிதாம்மா, ஒன்றும் அப்பத்தாவும் மெதுவாக தானே எழுப்ப சொன்னேன் நான்.
மெதுவாதான்ப்பா. அப்பத்தா அப்பத்தான்னு கூப்பிட்டு எந்திரிச்சாதானப்பா, அப்புறம் கத்துற மாதிரி தானே வருது. பேச்ச பாரு என்ன துமுறுன்னு. எதுக்குடா கூப்பிட்ட?
எம்மா பத்திரிக்கை காமிக்க கூப்பிட்டேன்.
ஆ அந்த வாரேன். ஏடி எந்திரி, உட்கார வேணாமா? ஜம்முன்னு உட்காந்துருக்க.
ஆ வந்து உட்காருங்க.
என்ன ஃபர்ஸ்ட் மார்க் வாங்கிட்டோம்னு துமுறோ?
அப்படியெல்லாம் இல்லை அப்பத்தா. ஏன் அப்பத்தா நீங்கள் வர?
எப்படி இருக்குன்னு பாரும்மா.
நல்லா தான் இருக்குது. அந்த காலத்து பத்திரிக்கை மாதிரி நல்லா அடிச்சிருக்க. இப்போ எம்பிட்டு மாடல் மாடலா வருது, அது மாதிரி அடிச்சா என்ன? இப்படி பிடிச்சி அடிச்சு வச்சிருக்கேன், நல்லாவா இருக்குது?
ஏதோ என் பணத்துக்கு ஏற்ற மாதிரி அடிச்சு வச்சிருக்கேம்மா. அம்புட்டு காசுக்கு அடிக்கலாம் நான் எங்கே போவேன்?
அஞ்சா பாட்டு தாண்டா பாடுவேன். என்னடா அது ஒரு பேர் எங்கானோ?
அம்மா இன்னும் பேரெல்லாம் போடலை. என்னத்த பேர் போட? என் பேர் பாக்கிய பேரையும் போட்டுட்டு, அனிதா வனிதா பேரை போட்டுட்டு, காது குத்துன்னு போட்டுட்டு, ஊர் பேர் இது மட்டும் போட்டு விட்ருவோம். அப்புறம் அவங்க தாய் மாமா பேர் கண்டிப்பாக போடதான் ஆகணும். அதுக்கு ரெண்டு பேர்த்து பேரையும் அவங்க தம்பி பாக்கிய தம்பி ரெண்டு பேரையும் போட்டு விட்ருவோம்.
என்னடி இது, அப்ப என் பேரு என் வீட்டுக்காரர் பேரெல்லாம்?
ஆமாம்மா, அதை இன்னும் போடணும். ஏன்னா நீங்கள் தாத்தா பாட்டி இல்லை, உங்கள் பேர், அப்புறம் எங்கள் மாமியார் அத்தை பேர்.
அவ பேர் எதுக்குடா? அவ பேர்லாம் ஒண்ணும் போட வேணாம், எங்க பேர் போட்டா போதும் ஒண்ணும். அது எப்படிங்க? அவரோட அப்பா அம்மா பேர் போட்டா என்னோட அப்பா அம்மா பேர் போடுறது இல்லையா? அதெல்லாம் எங்க பேர் போட்டா போதும். இப்படி பாக்கியம் காசா மசாலா அதை இதையும் போட்டு இழுத்து போடாத, சரியா? பத்திரிக்கை காசு எம்புட்டுன்னு தெரியும்ல, அப்படியே போட வேணாம் ஒண்ணும். எங்க பேர் போட்டா போதும்.
வேணாம் பாக்கியம், சம்மந்தி பேரை மட்டும் போட்டுக்க.
நீ பேசாம இருமா, அதெல்லாம் அப்படிதான் போட்டுதான் ஆகணும். ஏங்க ஏங்க நீங்க பத்திரிக்கை அடிக்கும் போது எங்க அம்மா அப்பா பேரையும் போட சொல்லிருங்க. என்னம்மா பண்ணுங்க, எனக்கு என்ன? ஆமாடா, அவன் தம்பி பேர் போடலையா?
என்னத்தம்மா அவன் பேரை போட்டுக்கிட்டு விடு, இதோட சுத்தமாக முடிச்சுக்குவோம் கம்மியா.
ஐயோ ஐயோ ஐயோ, உன் தம்பி பேர் போடாம பத்திரிக்கையாடா? அப்படிலாம் பண்ணக்கூடாதுடா. உன் தம்பி, உன் தம்பி பொண்டாட்டி, உன் தம்பி மையன் பேர்லாம் போட்டு விட்றா. அப்புறம்டா உங்க அக்கா ஒருத்தி இருக்காளே, யாவும் இருக்கா?
இப்போ எதுக்குமா அதை பற்றி ஞாபகப்படுத்திட்டு இருக்கா? அதுக்கு எனக்கு உறவு முடிஞ்சு பல வருஷம் ஆகிப்போச்சு.
என்னடா அப்படி சொல்ற? அப்படிலாம் சொல்லாத. உனக்கு ஒரே ஒரு அக்கா, அப்படிலாம் சொல்லாத. அவளை ஒரு வார்த்தை கூப்பிடணும் நானும் நாலு நாளா நினைச்சுக்கிட்டே இருந்தேன்டா. போய் சொல்லணும் உன்னையன்னு. இப்பதான் எனக்கு நல்ல வேளை தோணி பிடிச்சு. மறந்துடாம போய் ஒரு வாட்டி கூப்பிடுறா. நம்ம வீட்டுக்கெல்லாம் வந்து போய் அவ எத்தனை வருஷம் ஆகி போச்சு. என்ன அத்தை நீங்க பேச்சு பேசுறிய? இவரை எவ்வளவு அவமானப்படுத்திட்டு போனா அவளை போய் கூப்பிட சொல்றியா? இங்க பார் பாக்கியா, அவ உன்னோட அக்கா வரதா உனக்கு தெரியும். நீ அவளோட அக்கா பிரிக்க பாக்குறியோ? அப்படியெல்லாம் நான் ஒன்றும் பண்ணலத்தே. அவ எவ்வளவு பேச்சு பேசினா என்னென்ன சண்டை போட்டா எல்லாமே உங்களுக்கு தெரிஞ்சு இப்படி பேசுறியா? என்ன பண்றது, அவளோட சூழ்நிலை அப்படி ஆகி போச்சு. இருந்தாலும் ஒத்தையில பிள்ளைகளை வச்சுட்டு எவ்வளவு கஷ்டப்பட்டு வளர்த்துக்கிட்டு இருக்கா. அவள ஒரு வார்த்தை நம்ம வீட்டுல நல்லது நடக்கும்போது கூப்பிடுறது இல்லையாடா?
என்ன பேச்சு பேசணுனாலும் பேசுமா, அந்த பேச்சை மட்டும் பேசாத.
இங்க பாருடா, நான் சொல்லுறத கொஞ்சம் கேளு.
அம்மா, நீ என்ன சொன்னாலும் நான் கேட்க மாட்டேன். குடு பத்திரிக்கையை, நான் கொண்டே அடிக்க கொடுக்கணும்.
அவ பேரையும் போடுடா, ஒரு அக்கா தானே உனக்கு இருக்கிறா.
அதெல்லாம் போட முடியாதும்மா.
ஏங்க நீங்க பேசாம இருங்க. அத்தைக்கு என்ன வேலை? அவளை நம்ம கூப்பிடவும் வேணாம், அவங்க பேரை நம்ம போடவும் வேணாம். எம்மா அது யார சொல்ற நீ? உனக்கு தெரியாது, பேசாம இரு. பிள்ளைகள்ட்ட அவங்க அத்தையை பத்தி சொன்னா உங்களுக்கு தெரியும். இப்படி உனக்கு தெரியாது தெரியாதுன்னு வளர்க்குறீங்களாடி? ஏங்க இதை கொண்டு அடிக்க கொடுக்கணும்ல, போய் அடிச்சு அடிக்க கொடுத்துட்டு வருங்க.
எப்பா அந்த போட்டா நல்ல ட்ரெஸ்ஸை போட்டு போட்டா ஒன்று எடுத்து அதில் பத்திரிக்கையில அடிச்சு விடுப்பா.
எல்லாத்துக்கும் ஒரு பாடு, இவளுக்கு ஒரு பாடு. போட்டா போடாது மாமி, போட்டா.
என்னம்மா போட்டா போட்டா பத்திரிக்கை எம்பிட்டு அழகா இருக்கும். நாங்க ரெண்டு பேரும்
பேசாம கொடுக்குறேன், ரெண்டு போடவாடி.
ஒன்றும் வேணாம், நீங்க போடவே வேணாம், போங்க.
இவளுக்கு பத்திரிக்கையில போட்ட போடுறதுல இவளுக்கு என்ன கிடைக்குதோ தெரியல. வந்ததுல இருந்து அதே தான் சொல்றா, போட்டா போடுங்க போட்டா போடுங்க போட்டா போடுங்கன்னு. கட்டக்க மாட்றா.
பா ஒரு போட்டோ தான் போட்டு விடே.
வேணாம் பிள்ளைல, எதுக்கு அதெல்லாம் போட்டுக்கிட்டு?
அவ தான் கெஞ்சுறாளேப்பா, போட்டு விடுங்க.
சரிப்பா.
டீச்சர் எந்த நேரத்தில் எதுக்கு ஃபோன் பண்ணுறாங்கன்னு தெரியலையே. ஹலோ டீச்சர் சொல்லுங்க. புனிதா தான் பேசுகிறேன் டீச்சர். புனிதா நான் டீச்சர் பேசுகிறேம்மா, கேட்குதா? கேட்குதாம்மா?
டீச்சர் எனக்கு கேட்குது, உங்களுக்கு கேட்குதா? ஆ சொல்லுமா, அடுத்து என்ன படிக்க போகிறேன்னு கேட்குறதுக்காக ஃபோன் பண்ணேம்மா. டீச்சர் இன்னும் எதுவுமே பிளான் பண்ணலை, என்ன படிக்கிறதுன்னு தெரியல டீச்சர், இனிமேல் தான் முடிவு பண்ணணும். உங்கள் வீட்டில் எதுவும் சொன்னாங்களாம்மா? இல்லை டீச்சர், அவங்க எதுவும் சொல்லலை. அப்புறம் என்ன படிக்கலான் இருக்க நீ? அவங்களும் எதுவும் சொல்லலை, நானும் இன்னும் முடிவு பண்ணல டீச்சர். ஏதாவது நல்ல கோர்ஸாக தான் பண்ணணும். நீங்கள் ஏதாவது கொஞ்சம் சஜஸ்ட் பண்ணுங்கள் டீச்சர், என்ன படிக்கலாம்? நான் எப்படிமா சொல்ல முடியும்? உன்னோட விருப்பம், உனக்கு என்ன தோணுதோ அதே படி, உன்னால் எது முடியுதோ படிமா. ஆ ஓகே டீச்சர். நான் அம்மா கிட்டே கேட்டுட்டு என்ன படிக்க சொல்கிறாங்கன்னு கேட்டுட்டு உங்களுக்கு நான் கால் பண்ணுறேன் டீச்சர். சரிம்மா, அதான் உன்கிட்ட மார்க் ஷீட் என்ன 2 டேஸில் வந்துடும், நான் உனக்கு கால் பண்ணுறேன், வந்து வாங்கிக்கோ. ஆ okay teacher, thank you teacher. Ah okay ஓகேப்பா. நம்மளும் இன்னும் எதுவுமே எதுலேயுமே சேராமல் இருக்கும், சிம்பிளாக ஏதாவது படிக்க வேண்டியதுதான். டாக்டர்லாம் நமக்கு செட் ஆகாதுப்பா, பயமாக இருக்கும். போயிட்டு அம்மா கிட்டே எதுக்கும் ஒரு இதுக்கு கேட்போம். அம்மா.
என்னம்மா, என்ன சத்யா, பசிக்குதா? சாப்பாடு எதுவும் வேணுமா?
இல்லைம்மா, சாப்பாடெல்லாம் வேணாம். நான் எனக்கும் 12th முடிச்சாச்சு, மார்க்கும் வந்துருச்சு. அடுத்து என்ன பண்ணுறதுன்னு புரியலம்மா. அதான் டீச்சர் வேறு இப்போ ஃபோன் பண்ணி கேட்டாங்க, அடுத்து என்னம்மா படிக்கிற அப்படின்ட்டு. எனக்கு ஒரு ஐடியாவுமே இல்லை டீச்சர், இனிமேல் தான் முடிவு பண்ணணும். உங்கள் வீட்டில் என்னம்மா சொன்னாங்கன்னு கேட்டாங்கம்மா. அம்மாவும் எதுவும் சொல்லலை, யாரும் எதுவும் சொல்லலை டீச்சர்னு சொல்லிட்டேன்.
உங்க டீச்சர் எதுலம்மா படிக்க சொல்றாங்க?
அம்மா டீச்சர் வந்து உன்னோட விருப்பம்மா, நான் எதுவும் சொல்ல முடியாது, உனக்கு எது பிடிக்குதோ உனக்கு எதில் இன்ட்ரெஸ்ட்டோ படிச்சுக்கோ அப்படின்னு சொல்கிறாங்கம்மா.
எனக்கு என்ன தோணுதுன்னா நர்சிங் படிக்கிறியாம்மா?
என்னம்மா சொல்கிற, நர்சிங்லாம் எனக்கு செட் ஆகாதும்மா. இந்த நர்சிங்கு டாக்டருக்கு இதெல்லாம் எனக்கு செட் ஆகாதும்மா. அந்த பிளட்லாம் பார்த்தாவே எனக்கு பயமாக இருக்கும்மா. அதிலலாம் படிக்க எனக்கு கொஞ்சம் கூட இன்ட்ரெஸ்ட் இல்லை. ஆனால் கேட்குறவங்க எல்லாருமே நல்ல மார்க் எடுத்திருக்கே, டாக்டருக்கு படிக்க போறியா, என்ன படிக்க போகிற அப்படின்னு தான் கேட்குறாங்க. எனக்கு அதில் இன்ட்ரெஸ்டே இல்லைம்மா.
டாக்டர் கூட வேணாம்மா, நர்சிங் படிமா.
அம்மா அதான் சொல்கிறேனேம்மா, வேறு ஏதாவது சொல்லுமா.
வேற என்னத்தம்மா சொல்ல, வேற சும்மா இந்த டிகிரியை முடிக்கிறியா, வேற என்னத்த சொல்றது போ.
அம்மா பேசாமல் வக்கீல் படிச்சிடவா?
எடி உனக்கு பேச்சே வராது, இதில் வக்கீலுக்கு படிக்க போறியாக்கும்?
ஏம்மா நான் தான் நல்லா பேசுவேனே.
அதுக்கெல்லாம் நல்ல தைரியமாக இருக்கணும். நர்சிங்க்கே உனக்கு தைரியம் இல்லை, அதுக்கு மட்டும் தைரியம் இருக்க போதா என்ன?
இருந்தாலும் எனக்கு எதுவும் அதில் இன்ட்ரெஸ்ட் இருக்குமா?
எடி இவ்வளோ மார்க் எடுத்துட்டு வக்கீலுக்கு வேண்டி கேட்குறேன், அது வேணாம்மா, வேற ஏதாவது சொல்லு.
எனக்கு மைண்டே குழம்பி போயிருக்கு, என்ன படிக்கிறதுன்னு யார்கிட்ட கேட்டாலும் உன்னோட இஷ்டப்படி படின்னு தான் சொல்கிறாங்க. எனக்கு ஒன்றுமே புரியலேம்மா. அம்மா நீ மட்டும் நர்சிங் சொல்கிற, எனக்கு இன்ட்ரெஸ்ட் இல்லைம்மா. அப்பாட்ட கேட்போம்மா, அப்பா என்ன சொல்கிறாருன்னு பார்ப்போம்மா.
ஓ உங்கள் அப்பாட்ட வேணா கேட்டு பாரு, அவர் என்ன சொல்கிறாருன்னு பார்ப்போம். அப்படி அவர் சொல்கிறது உனக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா அதுவே படி.
என்னம்மா அப்படியே அம்மா வெளியூரில் படிக்க வைக்கிறியா, எங்கே படிக்க வைக்கிறியாம்மா?
வெளியூர்லாம் வேணாம்மா, பொம்பளை பிள்ளைய வெளியூர்ல தனியாக அனுப்பலாம் வேணாம், இங்கேயே படி பக்கத்தில் உள்ள காலேஜில்.
என் கூட படிக்கிற ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் வெளியூர் தாம்மா போக போகிறாங்களாம், ஹாஸ்டலில் தங்கி படிக்க போகிறாங்களாம். அவங்களுக்கு அங்கே வெளியில் சீட்டு கிடச்சிருக்கு எல்லாத்துக்கும் தனித்தனியாக இன்ஜினியரிங் இந்த மாதிரி படிக்க போகிறாங்க. எனக்கு என்னன்னு தெரியலம்மா, சொன்னால் தான் இனிமேல் அட்மிஷன் போடணும்.
வெளியிலலாம் வேணாம்மா, பொம்பளை பிள்ளைலாம் அப்படி அனுப்பக்கூடாது. நமக்கு நம்ம குடும்பத்தில் அப்படி செட் ஆகாதுமா. வெளியிலலாம் வேணாம், நீங்களுமே படி. இங்கே பக்கத்தில் எவ்வளோ காலேஜ் இருக்குல்ல, கொஞ்சம் படி இங்கேயே. அங்கெல்லாம் வேணாம். ஓ கூட படிக்கிற பிள்ளைய போனால் போட்டும்.
சரிம்மா, உன்னோட விருப்பம் விடு.
அங்கே உங்கள் அப்பா அங்கே உட்காந்துருக்காரு, போய் கேளு. ஹாலில் தான் உட்காந்துருக்காரு, கிளம்புனாலும் கிளம்பிடுவாருடி. எதுக்கு அவர்கிட்ட ஒரு வார்த்தை கேளு, என்னப்பா படிக்கட்டும்ட்டு.
ஆமாம்மா, அவர் பாட்டுக்கு போயிட்டாருன்னா அப்புறம் கேட்க முடியாது. அப்பாட்ட கேட்டு அப்பா என்ன சொல்கிறாரு பார்த்துட்டு தான் டீச்சர்கிட்ட சொல்லி ஒரு இது டீச்சர்ட்டே ஒரு இது கேட்கணும்.
ஆமாம்மா, டீச்சர் உனக்கு எப்போவுமே உறுதுணையாக இருப்பாங்க, நல்ல டீச்சர்மா அவங்க.
இன்னொன்று சொல்ல போனால் டீச்சர் அந்த டயத்தில் நம்ம வீட்டுக்கு வரலன்னா நான் எப்போ உயிரோட இருப்பேனானே தெரியாதுல்லம்மா.
ஆமாடி புனிதா, அதை வேற ஞாபகப்படுத்திட்டியா? இல்லைனா நேரம் நீ ஃபர்ஸ்ட் மார்க் வந்திருப்படி.
விடுமா, நம்ம என்ன மார்க் எடுக்க போகிறோமோ அதானே எடுக்க முடியும். இப்படி இப்படி நடக்கணும்னா அப்படி எப்படி தான் நடக்கும்.
ஆமாம்மா புனிதா. சரி ஓடு ஓடு, அப்பாட்ட போய் கேளு.
சரிம்மா. ஐயையோ, இந்த அப்பத்தா கிளவி வேற உக்காந்துருக்கு. நம்ம இப்போ போய் அப்பாட்ட கேட்டோம்னா இது ஏதாவது எடுத்து விடும். கேப்பமா வேணாமா?
என்னம்மா புனிதா?
எப்பா ஒன்றும் இல்லைப்பா.
ஏம்மா சொல்லு, ஏதோ கேட்க வந்த மாதிரி இருக்கே.
எப்பா அது வந்து என்ன படிக்கலாம்ப்பா, என்ன படிக்கிறதுன்னு இன்ன வரைக்கும் யோசிக்கலை, எங்கேயும் அட்மிஷன் போடலை, லேட் ஆகிட்டே இருக்குது. அது அப்பா உங்கள்கிட்ட கேட்கலான்னு இருந்தேன்.
என்னத்துக்குடி படிக்க?
புனிதா 12வது முடிச்சிருச்சுல்ல, அடுத்து காலேஜ் சேர்க்கணுமா, அதான் கேட்குது.
என்னத்துக்குடா காலேஜில் படிக்க வச்சுட்டு இருக்க? அவர் கட்டி கொடுப்பியா? அந்த காலத்துல எப்படியா படிக்க வச்சிருக்காங்க? அங்கிட்ட எங்கிட்ட 12வது முடிச்சது சரின்னு அங்கிட்ட காட்டியே குடுறா. 3 பட்ட பிள்ளைல வச்சிருக்க, 3 பட்ட பிள்ளைல கரை சேர்க்க வேணாமா? இவ்வளோ பார்த்தா படிக்க வச்சிருக்க. படிக்க வைக்கிற காசுக்கு நகை 2 பவுன் 3 பவுன் எடுத்து விட்டுறலாம்.
இங்கே பாரு அப்பத்தா, நான் எவ்வளோ மார்க்குன்னு தெரியுமா 12வதுல?
என்ன ஃபர்ஸ்ட் மார்க்குன்னு சொன்னாவே அதனால நான் அடுத்தடுத்து படிச்சுட்டே இருக்க முடியும். எங்கிட்ட பள்ளிக்கூடத்து படிச்சது முடிச்சது போதும், பேசாமல் வீட்டில் கடை கொஞ்ச நாளைக்கு, அப்புறம் இவனாவது மாப்பிள்ளை வந்து பிடிச்சி கட்டி கொடுத்துடலாம்.
இங்கே பாருப்பா அப்பத்தாவ.
எம்மா நீ பேசாம இரு, பிள்ளைக்கு படிக்கணும்னு ரொம்ப ஆசைம்மா, பிள்ளை படிக்கட்டும். நானும் அங்கங்கே விசாரிச்சுட்டு தான் புனிதா இருக்கேன், எது நல்ல காலேஜ் எங்கே சேர்க்கலான்னு.
எப்போ எனக்கு என்ன படிக்கிறதுனே புரியலப்பா. அம்மாட்ட போய் கேட்டால் நர்சிங் படின்னு சொல்லுது. நர்சிங்லாம் நமக்கு செட் ஆகாதுப்பா. அந்த பிளட்டு அது இதுன்னு பார்க்க எனக்கு மயக்கம் வந்துடும், எனக்கு பிடிக்காது. அதெல்லாம் வேணாம்ப்பா, வேறு ஏதாவது சொல்லேன்.
புனிதாம்மா, நானும் அப்படிதான் அப்பா ஒன்று டாக்டருக்கு படிக்க வைக்கலாம்ல நினச்சிக்கிட்டு இருக்கேன்.
வேணாப்பா டாக்டர்லாம்.
இல்லைம்மா படிம்மா, நல்லா டாக்டருக்கே படிம்மா.
எப்பா எனக்கு இந்த டாக்டர் நர்சிங்லாம் வேணாம்ப்பா, ப்ளீஸ்ப்பா என்னை விட்டுருப்பா, வேறு ஏதாவது சொல்லேன்.
நானும் அம்மாவும் பேசி முடிவெடுத்துதாம்மா சொல்கிறோம், இதே படி, இல்லைன்னா நர்சிங் படி, இல்லைன்னா டாக்டருக்கு படி.
ஏய் டாக்டருக்குன்னா 50 காசு கேட்பாளே, நீ எங்கடா போவே?
என்னம்மா பண்ணுறது, கஷ்டப்பட்டு தான் பிள்ளைய படிக்க வைக்கணும்.
நான் தான் வேணாம் வேணாம்னு சொல்கிறேன்டா, கேட்குறியா? வீட்டில் கிடக்கட்டு விடேன்டா, ஏன்டா அந்த பாடுபடுத்தி வைக்கிற அந்த பிள்ளையில? அதுக்கு என்னத்தை படிச்சு என்ன உனக்கு பொம்பளை பிள்ளைய போகிற இடத்துல அங்கிட்டு சமைச்சிட்டு தான் கிடக்குங்க, வேலைக்கு போதுவ.
அப்பத்தா, இந்த காலத்தில் பொம்பளை பிள்ளைய வேலை பார்க்காத இடம் இருக்கா? எல்லா இடத்துலையும் போய் பாருங்க, பொம்பளை பிள்ளைய தான் அப்பத்தா மேலே இருக்குதுங்க. அவ்வளோ வேலையும் பிள்ளைகளுக்கு தெரியும். ஏரோப்ளான் ஓட்டுறதுலேருந்து எல்லாமே தெரியும் அப்பத்தா. அவங்க வீட்டில் அனுப்புறாங்கன்னா நாமெல்லாம் அனுப்ப முடியாதா? ஏய், பிள்ளைய நல்லா அழகா பெற்று வச்சிருக்க, இது வேற காலேஜ் கிளேஜ் போய் எவனாவது பயலோல எழுத்துட்டு ஓடி போச்சுன்னா என்னடா பண்ணுவேன்? ஏன் அப்பத்தா அப்படிலாம் பேசுற? என்ன அப்பா என்ன அப்படியே வளர்த்து வச்சிருக்காரு?
அம்மா பிள்ளை எப்படிலாம் சொல்லாதம்மா.
ஏய், யாருக்கடி தெரியும் இந்த காலத்து பிள்ளையில? காலேஜுக்கு போய் பாரு, ரெண்டு ரெண்டு ஜோடி ஜோடியாக தான் தெரியுதோ பிள்ளையெல்லாம். பெற்றவங்களை ஏமாத்தி விடுவோம். சில பேர் அப்படி இருந்தா எல்லாருமே அப்படின்னு சொல்ல முடியாது அப்பத்தா. இங்க பாருமா அப்பத்தா அவ எப்படி எல்லாம் பேசுதுன்னு. என்ன சொன்னீங்க? என்னடி பாக்கியா, உன் பிள்ளைய காலேஜுக்கு அனுப்பணுமோ? காலேஜுக்கு பிள்ளை வேணுமா வேண்டாமா? அங்க அனுப்புனீங்கன்னா எவனையாவது இழுத்துட்டு ஓடி பிள்ளை உனக்கு கிடைக்காது. ஏங்க இப்படி அபச குணமா பேசுறிய? பிள்ளைய நான் என்ன அப்படியே பெற்று வளர்த்து வச்சிருக்கேன்? என் பிள்ளையில யாரும் ஒன்றும் பண்ண முடியாது. எவனாவது பேசுறான்னா பிள்ளை கை காலை முறிச்சு போட்டுருவான்.
அப்படி சொல்லுடி பாக்கியம்.
அப்படி வளர்த்து வச்சிருக்கோம் தே. யாருக்கு தெரியும் என்ன நடக்குதுன்னு மட்டும் பாரு, நான் சொன்னேன்னு எழுதி வச்சுக்கடி. என்னம்மா இப்படி பேசுது இந்த அப்பத்தா? அதுக்கு என்ன வயசான காலத்துல கூறு கட்டு போய் தெரியுது. கூறு கட்டு தெரியறனா? ஏடி, எனக்கு நான் அம்புட்டு வயசா ஆகி போச்சு, கூறு கட்டு தெரியா? எப்படி பேசுறான்னு பாரு உன் பொண்டாட்டி. ஆமாத்தே, நீங்க பேசுறத பார்த்தா அப்படித்தான் தெரியுது.
ஆமாம்மா, என் பிள்ளைகளை பற்றி நீ என்ன நினச்ச? திடீர்னு பொசுக்குன்னு இப்படி சொல்லிவிட்ட. அவ கேட்கறதுல ஒன்றும் தப்பு இல்லை. நீ கூறு கட்டி பேசுகிற மாதிரி தான் பேசுகிற. பேத்தியில இப்படி பேசலாமாம்மா?
ஏலே, நீயும் உன் பொண்டாட்டிக்கு ஏத்துக்கிட்டு பேசுறியோ?
அப்படி நான் பேசலம்மா. நீ பேசுனதை பார்த்துட்டு தான் நான் பேசுகிறேன், புரியுதா? புனிதா, உனக்கு என்ன படிக்க விருப்பம்?
இங்க பாருடா, நான் சொல்றேன்னு கேளு. எதுக்கு வீணா படிக்க வச்சுட்டு இருக்க? அந்த காசுக்கு ஒரு 5-6 பவுனை எடுத்து வச்சின்னா கட்டி கொடுக்குற காலத்துல உதவும். நீ தெண்டமா படிக்க வச்சுக்கிட்டு ஏன் வீணா காசை செலவு பண்ணிக்கிட்டு திரியிற? இங்க பாருங்க தே, இந்த மாதிரி எல்லாம் பேசுற வேலை வச்சுக்காதியே சொல்லிவிட்டேன். அடாடாடாடாடாடா, இங்கே வாரடி பாக்கியம், என்னையே எதிர்த்து பேசுறியா நீ? எதிர்த்தெல்லாம் பேசலத்தே, சொல்றேன் நீங்க சொல்றதுக்காக. அம்மா, எனக்கு வேற எங்கேயும் வெளியிலலாம் எனக்கு வில்லு கிடையாது, வில்லுன்னு கிடையாது, வீட்டுக்குள்ளே இருக்கு, நல்லா தெரியும். அது மட்டும் படிக்க வைக்கிறாங்களா இப்பதான் படிக்க. பொட்டை பிள்ளையெல்லாம் அங்கிட்டு 12வது முடிச்சிச்சா அங்கிட்டு கட்டி கொடுத்தோமா அப்படின்னு இருக்காமே, இப்போதான் காலேஜுக்கு அனுப்புறாங்களாம், காலேஜுக்கு. இங்க பாருமா, அந்த அப்பதான் எப்படி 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 எப்படிலாம் சொல்லுதுன்னு.
என்ன வள்ளி, ரெண்டு பேரும் என்ன பேசிட்டு இருக்கிய?
நாங்கள் என்னத்தை சின்னத்தா உன்னை விட்டுட்டு பேச போகிறோம்?
அப்புறம் சரசு, உன் மவ என்ன நல்லா படிக்கிறாளா?
ஆமா, அவ எங்க சின்னத்தா படிக்கிறா? எங்க படிக்கிற மாதிரி தெரியல.
நாலு மண்டையில வச்சு படிக்க சொல்லு, அப்புறம் என்ன பண்றது?
ஏன் மோனம் உன் வீட்டு பக்கம் பாத்தியா சின்னாத்தா?
இல்லை இல்லை, நான் பார்க்கல.
அந்த பாக்கிய வீட்டு பக்கம் போயிட்டானோ?
இருக்கலாம் இருக்கலாம். இந்த பாக்கியக்காவே வந்துருச்சு கேளு.
என்ன சின்னாத்தா, என்ன கேட்க சொல்ற?
இல்லைக்கா, அந்த வள்ளி மாவன் உங்க வீட்டு பக்கம் வந்தானான்னு கேட்டுச்சு.
வள்ளி தான் என் வீட்டு பக்கம் அவங்க பிள்ளைய விடாதே. எனக்கு தான் ஆம்பளை பிள்ளை இல்லை இல்லை, அதனால விடாது.
எதுக்குக்கா அப்படி பேசுறிய?
ஆமா, ஒரு நாள் அப்படிதான் இந்த வள்ளி பண்ணி பிடிச்சி.
ஏக்கா அப்படி எல்லாம் பேசுறிய? அன்னைக்கு ஏதோ கோவத்தில் அடிச்சு இழுத்துக்கிட்டு வந்தேன்.
நீ உண்மையில அடிச்சியா கோவத்தில் அடிச்சியான்னு யாருக்கு தெரியும்?
ஆமாக்கா பாக்கியக்கா, கேட்க மறந்துட்டேன். கேட்கலாம்னு நினச்சிக்கிட்டே இருந்தேன், கேட்க மறந்துட்டேன். புனிதா ஃபர்ஸ்ட் மார்க்காம்ல பள்ளிக்கூடத்தில். ஆ
ஆமா சின்னத்தா, உனக்கு தெரியாதா?
தெரியாதுக்கா, எனக்கு நேற்று தான் தெரியும் பார்த்துக்கோங்க.
அடிப்பாவி. ஆமா சின்னத்தா.
என்னக்கா கொடுத்தீங்கானு ஒன்றுங்கானு ஆள் மட்டும் வந்து சும்மா நிற்கிறிய?
சின்னத்தா இல்லைங்க, ஆள் இது தண்ணி இறைச்சிட்டு இருக்கீங்களான்னு பார்க்க வந்தேன் சின்னாத்தா. என்ன விட்டு இறைக்கிற வழியே காணும் பார்த்துக்க. யாரை எடுத்துட்டு போயிட்டாவளோ என்னமோ, மறந்த வாக்கில் இங்கே கேணியில் வச்சுட்டு போயிட்டு யாரையும் எடுத்துட்டாவளோ என்னமோ தெரியல சின்னத்தா. அதை ஒரு வாட்டி பார்த்துட்டு போலான்னு வந்தேன்.
ஐயோ, இது விட்டு வாலி தானோ, நம்ம வாட்டுக்கு எடுத்துகிட்டு போயிட்டோமே, சொல்லிடுவோமா? பாக்கியக்கா உங்கள் வாலியா? ஐயோ கீழே கிடக்கவும் யார்கிட்ட தெரியாமல் போட்டு போயிட்டாலே அப்படின்னு சொல்லிட்டு நான் தாக்கா வீட்டில் எடுத்து கொண்டு வச்சிருக்கேன். எடுத்துட்டு வந்து நான் தந்துடுறேன்.
சரி சரி, அதனால என்ன சின்னத்தா, எடுத்துட்டு வந்து கொடு.
அப்புறம்க்கா பிள்ளை என்ன படிக்க வைக்க போறிய?
காலேஜ் தான் ஏதாவது அனுப்பணும்.
என்ன இம்புட்டு மார்க் எடுத்துட்டு இருக்கா? ஒரு டாக்டரு ஒரு கலெக்டரு எதுவும் படிக்க வைக்கலையா?
அவங்க அப்பா அப்படிதாம்மா சொன்னாரு, இன்னும் ஒன்றும் முடிவு பண்ணலை. ஏக்க, நம்ம ஊர் பக்கம்லாம் பொம்பளை பிள்ளைல இப்படி எல்லாம் யாராவது படிக்க வச்சிருக்காவளா? நீங்க ஏன் அப்படி படிக்க வைக்க போறீங்க? விடுங்க, அதெல்லாம் ஒன்றும் வேண்டாம்.
எங்கள் ஊரில் ஒரு கதை நடந்துச்சுங்க. ஒரு பிள்ளை நல்லா படிக்க வச்சா, பாவம் அவ்வளோ கஷ்டப்பட்டு அங்கங்கே கடனை உடனே வாங்கி அந்த பிள்ளையை படிக்க வச்சாக்கா. லாஸ்ட்டில் அந்த பிள்ளை அவளை காலை வாரிட்டு போயிருச்சு.
ஆ ஆமாம் ஆமாம் வள்ளி, நான் கூட கேள்விப்பட்டேன்.
ஆமாக்கா, யாரையும் அந்த பிள்ளை இழுத்துட்டு ஓடி வச்சான். பாவம் இந்த குடும்பமே தலை குனிஞ்சு பண்ணி நின்றுட்டு இருக்குது. அதுக்கு தான் பொம்பளை பிள்ளை ஓவரவே படிக்க வைக்க கூடாது தெரியுமா?
என் பிள்ளைய அப்படி ஒன்றும் நான் வளர்க்கல வள்ளி, நல்லா தான் வளர்த்து வச்சிருக்கேன். என் பிள்ளை ஒன்றும் பண்ண மாட்டா, நல்ல படிப்புல தான் கவனத்தை செலுத்துவா.
எப்படிப்பட்ட பிள்ளைனாலும் காலேஜ் போயிட்டு அதெல்லாம் மாறிடுங்கக்கா.
இங்கே பாரு சின்னாத்தா, என் பிள்ளைய பற்றி யாரும் தப்பாக பேசுகிற வேலை வச்சுக்காதீங்க.
ஏக்கா உங்க பிள்ளைய நான் சொல்லலை, பொதுவாக சொல்கிறோம், வேற ஒன்றும் இல்லை.
நான் கூட அப்படிதான் என் பிள்ளைய படிக்க வைக்கவே எனக்கு இஷ்டம் இல்லைப்பா. இது வேற ஓ பாட்டுக்கு ஏதாவது பண்ணிவிட்டு போயிட்டா நம்ம வெளியில தலை காட்ட முடியாது. அதனால தான் வேணாம், நீ பரீட்சை எழுத வேணாம், ஒன்றும் எழுத வேணாம்னு சொல்லி வீட்டில் கிடந்துட்டேன். இங்கே பாரு வள்ளி, சரசு, உன் பிள்ளை படிக்க மாட்டா, அதனால வீட்டில் வச்சிருக்க. என் பிள்ளை படிச்சு ஃபர்ஸ்ட் மார்க் எடுத்தவள நான் வீட்டில் வச்சிருந்தா ஊர் உலகம் என்ன காரி துப்பாது.
ஏக்கா, ஊருக்கா பற்றினா உங்கள் பிள்ளை உங்களுக்கு கிடைக்குமா?
ஏன் வள்ளி, என் பிள்ளை என்கிட்ட தானே இருக்கு.
என்னமோ பண்ணுங்க, நான் சொல்கிறத சொல்லிவிட்டேங்க்கா, பின்ன உங்களோட விருப்பம்.
இங்கே பாரு வள்ளி, என் பிள்ளைய பற்றி உனக்கு ஒன்றும் தெரியாது. அவ வெளியில போனான்னா குடிஞ்சதெல்லாம் நிமிர மாட்டா. அவளுக்கு படிப்பு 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 தான் முக்கியம். அப்படிப்பட்ட என் பிள்ளை இந்த மாதிரி பேசுறவள வச்சுக்காதீங்க, சரிங்களா?
ஊர் உலகத்தில் நடக்கிறது தானக்கா நாங்கள் சொன்னோம். இன்னமும் நாங்களா சொல்லி உங்கள் பிள்ளை படிப்பை கெடுத்த மாதிரில பேசுறியே.
உங்களை எதுவும் சொல்லலை, அப்படிலாம் பேசாதீங்கன்னு சொல்றேன்.
சரி பாக்கியக்கா, கோவப்படாதே. இந்த ஆயிஷா மக பர்வீன் என்ன படிக்குதான் உங்க பொண்ணோடையா?
அதெல்லாம் எனக்கு தெரியாது சின்ன பொண்ணு, என்கிட்ட ஏன் கேட்குற?
நீனும் ஆயிஷாவும் அம்புட்டு சொந்தக்காரவளா இருக்கிய, ஏக்கா அப்படி சொல்றிய?
சொந்தக்காரவனே, நான் ஒன்றும் இதெல்லாம் கேட்கல.
ஆ சரி சரி.
சரி, நான் வரட்டா?
போய் குடத்தை எடுத்துட்டு வரேன், வாளி எடுத்து வந்து வை.
ஆ சரிக்கா சரிக்கா.
நீ ஏன் சின்னத்தா அந்த வாளியை எடுத்துக்கிட்டு போன?
நீ வேற இங்கே கிடந்துச்சு. சரி யாரோ எவரோன்ட்டு நான் எடுத்துகிட்டு போனேன். அவ்வளோ ஒட்டுன்னு தெரிஞ்சுதான் எடுத்துகிட்டு போயிருக்க மாட்டேன்.
எனக்கு தெரியும், பழைய இரும்புக்காரன்ட்ட போட்டுட்டு ஏதாவது பாத்திரம் எடுக்க தான் எடுத்துட்டு போயிருப்ப.
சரசு இப்படி பேசாத.
பாத்தியலா, நம்ம பேசின பேச்சுல இந்த பாக்கியக்கா உங்க பிள்ளைய சேர்க்காதுன்னு நினைக்கிறேன். ஆமா சரசு, அதுக்கு தான் நான் சொன்னேன், நல்லா படிக்கிறான் நல்லா. ஏங்க கொஞ்சம் எந்திரிங்க. ஏங்க உங்களை தான் எந்திரிங்கிறல.
யாருடி இவ? நான் பாட்டுக்கு தூங்கிக்கிட்டு இருக்கேன், என்கிட்ட வந்து இந்த கத்து கத்திக்கிட்டு நிற்கிற.
கொஞ்சம் எந்திரிங்க, உங்ககிட்ட ஒரு விஷயத்தை பத்தி பேசணும்.
சொல்லு, அதுக்கு எந்திரிச்சாத்தா பேசுவியா? கேக்குது.
இங்க பாருங்க, இப்ப எதுக்கு கூப்பிட்டேன்னா, நானே போனேன், அங்கே ரெண்டு மூணு பேர் என்ன தெரியுமா பேசுறாளுவ அந்த வள்ளி சின்னத்தாவோட.
என்ன என்ன பேசுனாக?
இங்க பாருங்க, பிள்ளையே யார் ஊர்ல, இந்த வள்ளியோட ஊர்ல ஒரு பிள்ளை நல்லா படிக்கிற பிள்ளையா காலேஜ் சேர்த்துட்டாலே யாரையும் எடுத்துட்டு ஓடி போச்சான். அதுக்காக இப்போ நீங்க இப்படி சேர்த்தீங்கன்னா உங்க பிள்ளை இப்படிதாக்கா அப்படி இப்படின்னு பேசுறாளுவ.
ஊருல 1000 பேர் ஆயிரத்தை சொல்லுவாவ, நம்ம எதுக்கு காதுல வாங்கிக்கணும்?
இல்லைங்க, எனக்கு இதுக்கு ஒரு முடிவு தெரிஞ்சு ஆகணும்.
உனக்கு இதுல என்னடி முடிவு தெரியணும்?
உங்க பிள்ளைய கூப்பிட்டு காலேஜ் படிக்கணும்னா ஒன்று படிக்கணும்னா வீட்டில் கிடக்க சொல்லுங்க. இன்னும் 2 வருஷம் கழிச்சு நம்ம கரெக்டாக மாப்பிள்ளை கேட்கும்போது கட்டி கொடுத்துடலாம்.
அவன் நல்லா படிக்கிற பிள்ளைய பிடிச்சி இப்படி கட்டி கொடுக்கறதுல தெரியுறா.
உங்களோட அம்மாவும் காலையில் அப்படி சொல்லுது, இந்த இப்போ போகிறேன் அவளுங்களும் அப்படி சொல்கிறாளுங்க. எனக்கு இவ்வளோ ஏதோ அனுப்புறதுல கொஞ்சம் கஷ்டமாக தான் இருக்குது, எனக்கு பிடிக்கல.
படிக்கிற பிள்ளை அது எங்கே வேணாலும் எப்படி வேணாலும் நான் படிக்கும். நல்லா தானே வளர்த்து வச்சிருக்க. அப்போ சரியில்லைன்னா உன் வளர்ப்பு சரியில்லைன்னு அர்த்தம்.
இங்கே பாருங்க, நான் எப்படி வளர்த்து வச்சிருக்கேன்னு எனக்கு தெரியும்.
உனக்கு தெரியுது இல்லை, அப்புறம் எதுக்கு உன் பிள்ளைய பற்றி நீ கவலைப்படுற? யார் என்ன சொன்னா உனக்கு என்ன? அந்த சரசு மாவும் அம்புட்டு பாடத்துலேயே ஃபெயிலாகி வீட்டில் உட்காந்து கிடக்கு. அது பேச்சை கேட்டுட்டு இங்கே வந்து பேசிட்டு இருக்க. பொறாமடி, நம்ம பிள்ளை கூட மார்க் எடுத்திருக்கேன்னு எல்லாத்துக்கும் பொறாம.
அப்படி சொல்றீங்களோ?
ஆமாம், சரியான கூறு கெட்டவளா இருப்ப போல.
என்ன கூறு கட்டவா அப்படி இப்படிங்கிறியா?
அவங்க சொல்கிறாங்களா, இவங்க வந்து என்கிட்ட கத்துறாங்களாம். போரி என்கிட்ட உள்ள படிப்பை கெடுத்துக்கிட்டு.
நீங்கள் சொல்றது ஒன்றும் எனக்கு விளங்கலைங்க. எனக்கு பயமாக இருக்குது இந்த பிள்ளைய அனுப்புறதுக்கே. இதில் வேற ஹாஸ்டல் ஹிஸ்டல்னு அங்கங்கே அனுப்புனா அம்பிடுத்தேன், பிள்ளை நமக்கு கிடையாது.
திரும்ப திரும்ப உனக்கு எம்புட்டு வழக்கத்தை சொல்றது?
எம்மா என்ன எதுக்கு இப்போ கத்துறிய? ஒன்றும் இல்லடி, நீ காலேஜ் போகிறது எனக்கு இஷ்டம் இல்லை, சரியா?
பாக்கியம் பிள்ளைகிட்ட பேசுற வேலை வச்சுக்காத.
ஏம்மா, ஏன் உனக்கு இஷ்டம் இல்லை?
உங்க அப்பத்தா காலையில ஒரு மாதிரி சொன்னுச்சு, பிள்ளை காலேஜ் போனா கெட்டு போயிருங்கன்னு. இப்போ நான் அங்கிட்டு போறேன் தண்ணி பிடிக்க, அங்க அப்படிதான் சொல்றாளுவ, யாரோ ஊர்ல ஒரு பிள்ளை இப்படி போச்சுன்னு. நான் என்ன பண்ணேன்? நீ இந்த மாதிரி ஆயிட்டீங்கன்னா நான் எங்க போய் சொல்ல?
ஏம்மா அவங்க சொல்கிறாங்க இவங்க சொல்கிறாங்கன்னு ஏம்மா வந்து சொல்லிக்கிட்டு இருக்க? நமக்கு என்ன தோணுதோ, நான் அப்படியாம்மா இருக்கேன். எவ்வளோ நான் அதெல்லாம் யோசிக்கவே மாட்டேம்மா. எனக்கு படிப்பு தாம்மா முக்கியம்.
பாரு, அந்த பிள்ளை சொல்றத பாரு, கேட்டியா?
எல்லாம் கேக்குதுதா. அந்த சின்ன பிள்ளை சொல்றேன்னு அவ பேச்சுக்கே நாமளும் போயிட்டு இருந்தோம். அப்புறம் நம்ம என்ன வேலைமா ஆகணும் நமக்கு புரியாது. சொல்லிவிட்டேன், வேணாம் வேணாம், அதோட விடுங்க. இந்த பேச்சையாவது என்கிட்ட கேளுங்க.
உன் பேச்சை கேட்டிருந்தா இன்னும் இந்த பிள்ளை ஃபஸ்ட்டு மார்க் எடுத்திருக்காது. ஒன்று எடுத்தா கெட்டு குட்டிச்சவரா போயிருக்கும். பேசாம போறியா கொஞ்சம் அங்கிட்டு?
நான் எது சொன்னாலும் உங்களுக்கு இப்படிதான் புரியாது.
ஒன்றும் புரியாமலாம் ஒன்றும் இல்லை, எல்லாம் புரியுதுதான். யாரோ எவரோ சொல்கிறாங்கிறதுக்காக நம்ம பிள்ளை படிப்பை நம்ம கெடுத்துக்க கூடாது.
என்ன படிக்க வைக்கணுமோ எங்கெங்க படிக்க வைக்கணுமோ போய் படிக்க வைங்க. அதுக்கு மேல நான் ஒன்றும் சொல்ல மாட்டேன்.
அம்மா அப்பா எனக்காக நீங்கள் சண்டை போடாதீங்க ப்ளீஸ்.
பாருடி, பிள்ளைய முன்னாடி போய் கத்துறதை தயவு செஞ்சு நிறுத்து மொத.
என்ன பார்த்தா உங்களுக்கு கத்துற மாதிரி தான் தெரியும். நான் சொல்றதெல்லாம் இப்ப புரியாது. அவ ஏதாவது பண்ணிட்டு வந்து நிற்கும் போது தான் தெரியும்.
அந்த பிள்ளை ஒன்றும் பண்ணாதடி. பச்சை மண்ணை போய் என்னென்னலாம் இழுத்து வச்சு பேசுகிற, எனக்கு வர்ற கடுப்புக்கு.
அம்மா அம்மா நான் காலேஜ் கூட போகல. அப்பா கிட்ட எதுவும் பேசாதம்மா ப்ளீஸ்மா. அப்பா நீங்கள் ரெஸ்ட் எடுங்க. அம்மா நீ போம்மா.
பாரு, நமக்கு எதுவும் சண்டை வரக்கூடாதுன்னு எப்படியெல்லாம் அந்த பிள்ளை மனசை மாத்திக்குது பாரு.
அம்மா நீ காலேஜ் போக வேணாம் சரியா? அம்மா சொல்றதை கேட்கறியா?
ஆ சரிம்மா.